Ninety six படத்தில் த்ரிஷாவோட சின்ன வயசு ரோல் பண்ணியிருந்த கௌரி கிஷானும் விஜய் சேதுபதியோட சின்ன வயசு கேரக்டர் பண்ணியிருந்த ஆதித்யா இவங்க ரெண்டு பேருமே marriage பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி இவங்களோட wedding பிக்சர் ஒன்று சோஷியல் மீடியாவில் செம வைரல் ஆகிட்டு வருது. Ninety six மூவிலேருந்தே இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப டாப் மோஸ்ட் கப்புள்ஸாக இருந்துகிட்ருக்காங்க. எங்கே இன்டர்வியூ கொடுத்தாலும் இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்களா அப்படின்ற மாதிரி கொஷின்ஸ் தான் வந்துட்டுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சோஷியல் மீடியாலையும் இவங்க க்ளோஸாக இருக்க மாதிரியான பிக்சர்ஸ், வீடியோஸ் அப்படின்னு சொல்லி எல்லாமே வைரல் ஆகிட்டு இருந்துச்சு. பல இடத்துல இவங்க லவ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் இதை பற்றி எதுவுமே பேசாமல் இருந்த இவங்க ரெண்டு பேரும் இப்போ திடீர்னு marriage பண்ணிக்கிட்ட மாதிரி ஒரு பிக்சர் ஒன்றை சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்த பலருமே ஷாக்கில் இருந்துட்டு இருக்காங்க. சில பேர் நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே உண்மையிலே நடந்தது வேற ஒரு விஷயமா இருக்குது. Ninety six படத்துக்கு அப்புறமா இவங்க ரெண்டு பேரும் ஹாட்ஸ்பாட் அப்படின்ற படத்தில் ஜோடியாக நடிச்சிருக்காங்க. அந்த படத்தோட ப்ரமோஷனுக்காக தான் இவங்க ரெண்டு பேரும் இப்படி ஒரு ஃபோட்டோஸை எடுத்திருக்காங்க. படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆக இருக்க நிலையில படத்தோட ப்ரமோஷனுக்காக தான் இவங்க ரெண்டு பேரும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஆல்ரெடி எடுத்த ஃபோட்டோவை அப்லோட் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபோட்டோ பார்த்தாவே கிளியராக புரிஞ்சிருக்கும். ஏன்னா ஆதித்யா பாஸ்கர் கழுத்தில் தான் gouri kishan தாலி கட்டியிருப்பாங்க. முதல் முறையாக ஒரு பொண்ணு பையன் கழுத்தில் தாலி கட்டியிருக்காங்க. ஸோ இந்த படம் கொஞ்சம் வித்தியாசமான கதைக்களமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தோட ப்ரமோஷனுக்காக இவங்க பண்ண இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் தான் இப்போ வைரல் ஆயிட்டுருக்கு. ஆனால் இதை பார்த்த சில பேர் உண்மையிலேயே இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் marriage ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட வாழ்த்துக்களை தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க.